Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
நடிகர்கள் மேல உலகம் முழுக்கவே சாமானிய மனிதர்களுக்கு பெரிய ஒரு ஈர்ப்பு இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா தமிழகத்துல வேற எங்கேயும் இல்லாத அளவுக்கு சினிமா, அரசியல்னு பல துறைகள்ல நடிகர்கள் அதிகபட்ச உயரத்தை எட்டியிருக்காங்க. இப்படி உச்சத்தை எட்டிய நடிகர்கள் அந்த இடத்துக்கு போய் சேர அவங்க பயணிக்கிற பாதை எப்படியானதுங்கிறத பாப்போம். அதுக்கு முன்னால முதல்ல நடிப்புனா என்ன?
பொய்யான விஷயத்தை உண்மையாக கற்பனை செய்து நடிப்பதே நடிப்பு.
அது ஒரு போதை தான்.
நடிப்புனா இங்கிருந்து அப்படிலாம் வர்றது கிடையாது, ஆத்மார்த்தமாக வரணும்.
பேஷன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
நடிகன் வந்து ஆடியன்ஸ் போல கண்ட்ரோல் பண்ணணும், அவன் கையில்
சிறந்த பயிற்சிகள் மூலியமாக தான் ஒரு சிறந்த நடிகனை உருவாக்க முடியும்.
சந்தோஷப்படுத்துறதுக்கு பேர் தான் நடிகனே.
ஒரு நடிகனுக்கு நடிகனாகணுங்கிற ஆசை எதனால ஏற்படுது?
இவங்க தான் இந்த நம்ம நடிகர்கள் தான் காரணம். ரஜினி, எம்ஜிஆர் சார், இவங்க தான் நம்மளுக்கு வந்து ந ஒரு நமக்கு முன்னாடி இருந்தவங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. சாப்பிடலையோ இல்லையோ சினிமா பார்ப்பேன் நான். பைத்தியம் மெண்டல் மாங்க வீட்டில். சினிமாங்கிற ஆசை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம சுடுகாடு போகிற வரைக்கும் அது விடாது. நூற்றோட நூற்ற ஆயிரத்தில் ஆயிரம் ஒருத்தனாக வாழாமல் அதில் ஒருத்தனாக வாழ்கிறேன்ல, அது ஒரு போதை தான்.
இப்படி தொடக்கத்துல சினிமா மேலையும் நடிகர்கள் மேலையும் இருக்கிற ஈர்ப்பால சென்னைக்கு வாய்ப்பு தேடி வர இளைஞர்கள் முதல்ல புரிஞ்சுக்கிறது என்னன்னா, நடிப்பு ஒரு சுலபமான காரியம் இல்லைங்கிறது தான்.
சினிமா வந்து நான் ரொம்ப ஈஸின்னு நினச்சிட்டேன். எல்லாரும் நடிக்கிறாங்க வராங்க ஈஸின்னு நினச்சிட்டேன். மாஸ்டர்கிட்ட வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிப்பா அப்படின்னாங்க. என்ன எதுவுமே வரல, கோவம் வரல, சிரிப்பு வரல, அழுக வரல, எதுவுமே வரல. ஓ, சினிமாவில் எவ்வளோ இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன், பிரமிச்சு போயிட்டேன்.
ஒரு நடிகன் நடிக்க வாய்ப்பு தேடி அலையும் போதே இன்னொரு பக்கம் நடிப்ப முறைப்படி தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்க வேண்டிய தேவையும் இருக்கு.
நான் ஃபஸ்ட்டு நடிக்கணும்னு சென்னைக்கு ஊர்லேருந்து சென்னைக்கு வந்தோடனே நிறைய கம்பெனிகளில் ஏறி ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணேன். அப்போ தெரிஞ்சுது, எனக்கே தெரிஞ்சுது, நான் நடிப்பு அவங்க கேட்குறத நம்மளால் கொடுக்க முடியல அப்படின்னு அப்படின்னு சொல்லி நான் நிறைய புக்ஸ் எல்லாம் படிக்கும்போது அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அதான் அதாவது கற்றுக் கொடுக்கக்கூடியவங்க எப்படி கற்றுக்கிட்டே இருக்க அவங்க கற்றுக்கிட்டு இருக்க கற்றுக்கிட்டு இருக்கணுமோ அந்த மாதிரி ஒரு இப்போ நடிகனுக்கு வந்து நடிப்பு கற்று அதாவது அவன் நடிப்பு சம்மந்தமான விஷயங்களை சேகரிச்சுக்கிட்டு அதுக்கு உண்டான பயிற்சிகளை எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இது போக ஒரு நடிகன் தன்னோட அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள குறைந்தபட்ச வருவாய் ஈட்டக்கூடிய வேலை ஒன்றையும் அவன் நிச்சயம் செய்ய வேண்டியிருக்கு. இப்படி பல சிக்கல்கள் இருக்கிறதால பொதுவாவே ஒரு நடிகன் வாய்ப்பு தேடி அலையும் காலம் அவரோட வாழ்க்கையில மிக கடினமான ஒரு காலகட்டமா அமையுது.
நான் மூணு நாள் கூட ஆஃபீஸ்லேயே இருந்திருக்கேன். பயங்கர வேலை இருக்கும். ஐடியில் தான் இருக்கேன், சாஃப்ட்வேரில் தான் இருக்கேன் நான்.
பயங்கர வேலை இருக்கும். என்னால் அப்படி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். மூணு நாள்லாம் யோசிச்சு பாருங்களேன், தூக்கம் இருக்காது, அப்படி பயங்கர மென்டல் ப்ரெஷராக இருக்கும். அப்போ ஓப்பனாக சொல்கிறேன் நான், எனக்கு நான் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ நான் வேகமாக என்ன பண்ணுவேன்னா, வேகமாக டாய்லெட் பாத்ரூம்குள்ளே போயிடுவேன். பாத்ரூம்குள்ளே ரெஸ்ட் ரூமில் போனீங்கன்னா பெரிய மிரர் இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் நின்றுக்கிறேன். நின்றுட்டு நான் நடிச்சு நடிச்சு பார்த்துக்கிறேன் நானே. ஸோ நைட் டைமில் யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா, அப்போ நான் உள்ளே போய் நடித்து பார்த்துக்கிறேன். ஏதோ ஒரு ஒரு கதாபாத்திர கதாபாத்திரத்தை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பண்ணி பார்த்துக்கிறேன். அப்போ எனக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். திரும்ப வருவேன், திரும்ப வந்துட்டு என் வேலையை நான் பாட்டுக்கு பார்த்துட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கும்.
நம்ம வீட்டில் நிறைய பேர் திட்டுவாங்க என்ன, இவன் பைத்தியாரண்டா, இவன் எங்கேருந்து உருப்பட போகிறான், சினிமாவுக்கு போகிறான் பாரு அப்படின்னு நிறைய பேர் திட்டுவாங்க. நான் வந்து இப்படி வாங்கிட்டு இப்படி விட்டுட்டே இருக்கேன், அவ்வளோதான்.
நம்ம தமிழ் சமூகம் பெரிய திரை நட்சத்திரங்கள் மேல அளவு கடந்த மரியாதை வைத்திருந்தாலும் நடிகனாக ஆசைப்படுற இளம் நடிகர்களுக்கு பல நேரங்கள்ல அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதைய கொடுக்க மறுக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ஒரு நடிகனுக்கு கடன் கொடுக்க மாட்டாங்க, தங்கக்கு மெட்ராஸில் தங்கக்கு வீடு கொடுக்க மாட்டேங்காங்க. சினிமா நடிகனாக இருந்தால் பொண்ணு கொடுக்க மாட்டேங்காங்க. இப்போ நீ சினிமாக்காரன் உனக்கெல்லாம் பொண்ணெல்லாம் கொடுக்க முடியாது. எத்தனையோ சினிமாக்காரனுக்கு கல்யாணமே ஆகாமல் செத்து போனவங்களாக இருக்கான். நான் மக்களை பார்த்து ஒன்று கேட்கறேன், ஒரு நாள் டிவி ஆஃப் பண்ணிவிடுங்க, ரேடியோ ஆஃப் பண்ணிவிடுங்க, பாட்டு கேட்காதீங்க, அதில் வர விளம்பரத்தை பார்க்காதீங்க, அந்த விளம்பரத்தில் வர ட்ரெஸ்ஸை போடாதீங்க, வாங்காதீங்க அப்படின்னு அவங்க இந்த மூணையும் கடைப்பிடிச்சா சல்யூட் அடிக்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் டிவி ஓடுது, அந்த போட்டிருக்க ட்ரெஸ் மாதிரியே எனக்கு வேணும்னு கேட்டு வாங்கி போடுறாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு ந ஒரு நடிகனோ நடிகையோ வந்து வாடகைக்கு கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
இப்படி பல சிக்கல்களை ஒரு நடிகன் சந்திக்க வேண்டி இருக்கிறதால ஒரு பெரிய நடிகராகிறது அவ்வளவு எளிதான ஒரு காரியம் இல்ல. இந்த நடிப்பு துறைய பொறுத்த வரைக்கும் இங்க ஜெயிக்கிறவங்களை விட தோக்குறவங்களோட எண்ணிக்கை தான் பல மடங்கு அதிகமாயிருக்கு.
நீங்கள் பார்த்தீங்கன்னா லைலோ காலேஜுக்கிட்ட ஒரு ஒரு பைத்தியக்காரன் இங்கிலீஷ் பயங்கரமாக பேசுவான். அவன் அங்கே விசாரித்து பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்லுவாங்கன்னா, நுங்கம்பாக்கம் ஏரியாவில் விசாரித்து பார்த்தா அவங்க லைலா காலேஜில் சரியான படிப்பாளிங்க, இங்கிலீஷ் பிச்சு உதவுவாங்க, ஏதோ பிரச்சனைனால தான் அங்கே லைலா காலேஜில் சுற்றுனாங்க அப்படிமா. சுற்று போய் வக்கீலே ஆக முடியாமல் ஜெயிக்க முடியாமல் பைத்தியக்காரன் ஆகி அந்த ஏரியாவில் தான் சுற்றுவான். சாலிகிராமம், வளசரவாக்கம், கேகே நகர், கோடம்பாக்கம், இங்கே ஒரு பிச்சைக்காரனோ பைத்தியக்காரனோ சுற்றுனானா கண்டிப்பாக சினிமாவில் சாதிக்க முடியாமனால தான் அவன் பைத்தியக்காரனாக மாறி இருக்கான். முப்பது வருஷம் இருபது வருஷம் அவன் கிடைக்காம டீ கடை பெஞ்சிலையும் மூ முச்சந்திலையும் நின்று நின்று வாய்ப்பு தேடி கிடைக்காம ஜூனியர் ஆர்டிஸ்ட் போனால் கூட நிம்மதியாக அவன் வேலை பார்க்க முடியாமல் பைத்தியக்காரன் ஆனவன் இருக்கான்.
சரியா சொல்றதா இருந்தா சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்ங்கிற வாக்கியம் இந்த துறையில தான் முழு அர்த்தம் பெறுதுன்னு சொல்லலாம். இப்படி சினிமா துறையில கடுமையா போட்டி இருக்கிறதால தான் பிற துறைகள்ல வெற்றி பெறவங்களை விட சினிமா துறையில வெற்றி பெறவங்க ஜொலிக்கிற ஒரு நட்சத்திரமா இருக்காங்க.
இதை மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.